வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தோஷங்க வகைகளில் பார்த்தீங்கன்னா, இந்த எத்தனை முறை முயற்சி செய்தாலும் நானும் நிறைய எஃபர்ட் போடுறேன், படிக்கிறேன், என்னுடைய சக்திக்கு மீறி எல்லாமே நானும் செஞ்சிட்ருக்கேன். பட் ஆனால் ஒரு முன்னேற்றமோ ஒரு ஒரு லக்கோ இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த அதுக்கு வந்து பொதுவாக ஒரு இதை சொல்லிடுவாங்க, ஒரு தோஷம், அதாவது இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அதை வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் போய் பித்ரு காரியங்கள், அதாவது ஆன்சிஸ்டர்ஸ், உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதோ சரியாக விட்ட குறை தொட்ட குறை அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி பயமுறுத்துவாங்க. இதில் வந்து லக்கணத்திலிருந்து ஒன்பதாம், எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்யஸ்தானம், அதிர்ஷ்ட பாவம், ஜாதகரின் தந்தை பித்ருஸ்தானம்னே அதுக்கு பேர். அதில் சனி, ராகு, கேது இந்த இயற்கை பாவகிரகங்கள், அல்லது சூரியனே அங்கே இருந்தாலும் காரகோ பவோ நாஸ்தி, காரக கிரகம் காரக வீட்டில் இருக்காட்டி, இல்லை வேறு ஏதாவது நீச்ச கிரகங்கள் லக்கண பாவிகள் இருந்ததுன்னா இந்த பித்ரு தோஷம். அது வந்து ஒரு கான்செப்ட் தான். இப்படி இருந்தால் இது பித்ரு தோஷம் அப்படின்னு. ஆனால் அனுபவ ரீதியாக ஜாதகர் அவருடைய அப்பா, கூட பிறந்தவர்கள், பெரியப்பா, சித்தப்பா, சகோதரர்கள், அவர்களுடைய ஆண் வாரிசுகள்லாம் நல்லா இருக்காங்களா, ஏதாவது துர்மரணங்கள் இல்லை திருமணம் நடக்காமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏன் நோய்வாய்ப்பட்டு என் குடும்பத்துக்குள்ளேயே அந்த குடும்ப நோய்கள் ஏதாவது உள்ளேயே சுற்றிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்து அனுபவ ரீதியாக தான் அந்த பித்ரு தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் லைக் that இங்கே கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறக்காட்டி போய் நம்ம ராமேஸ்வரத்தில் திலாகமும் அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.